மாநில அரசின் அனுமதியின்றி முஸ்லிம் பெண்கள் இருவரை சரவாக் சுக்மா போட்டியின் முக்குளிப்பு பிரிவில் பங்கேற்க வைத்ததற்காக திரங்கானு அமைச்சர் நீச்சல் சங்கம் மன்னிப்பு கோரியுள்ளது. மாநில அரசின் கட்டுப்பாடுகள் குறித்து நன்கறிந்த போதிலும் தேசிய மற்றும் அனைத்துலக நீச்சல் சம்மேளனங்கள் நிர்ணயித்துள்ள ஆடை கோட்பாடுகளும் ஏற்புடையவையே என்ற எண்ணத்தில் அவர்களை போட்டிக்கு அனுப்பினோம். எனவே சரியாக புரிந்து கொள்ளாமல் நடந்த தவறுக்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்வதாக அச்சங்கத்தின் தலைவர் தோ சின் யாவ் கூறினார். சொந்த முயற்சியில் இருவரையும் போட்டிக்கு அனுப்பி வைத்தோம். அதற்கான செலவை சங்கமும் போட்டியாளர்களின் குடும்பங்களும் பகிர்ந்து கொண்டோம் என்றார் அவர். மாநில அரசின் கட்டுப்பாடுகளையும் மீறி 2 முஸ்லிம் பெண்கள் சரவாக் சுக்மா போட்டியில் பங்கேற்றது முன்னதாக சர்ச்சையானது. முக்குளிப்பு போட்டிக்கு பயன்படுத்தும் உடைகள் முஸ்லிம் விளையாட்டாளர்களுக்கான ஆடை கோட்பாடுகளை பின்பற்றியிருக்கவில்லை. எனவே முக்குளிப்பு போட்டியில் திரங்கானுவை பிரதிநிதித்து எந்த ஒரு முஸ்லிம் பெண்ணும் பங்கேற்க கூடாது என்பதே மாநில விளையாட்டு மன்றத்தின் நிலைப்பாடாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்கள் உரிமை பெற வேண்டியதை கட்டாயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தை எதிர்த்து ஆட்சேப கடிதம் அனுப்பியதாக கூறப்படுவதை பிரபல இ-ஹெயிலிங் நிறுவனமான Grab மறுத்துள்ளது. ஆசிய இணைய கூட்டமைப்பு AIC அது குறித்து பிரதமருக்கு ஒரு திறந்த மடல் அனுப்பியதில் எங்களுடைய பங்கு எதுவும் இல்லை, எங்களிடம் கலந்தாலோசிக்கப்படவும் இல்லை. அதைவிட முக்கியமானது, அரசாங்கம் கொண்டு வரும் விதிமுறை எங்களை பாதிக்கப் போவதில்லை, எனவே அதை பற்றி கருத்துரைக்கப் போவதில்லை என அறிக்கை வாயிலாக Grab கூறியது. அரசாங்கத்துடனான ஒத்துழைப்பில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என்றும் அது தெரிவித்தது. ஆகஸ்ட் 23ஆம் தேதியிடப்பட்ட பிரதமருக்கான அந்த திறந்த மடலை AIC முன்னதாக தனது இணைய அகப்பக்கத்தில் வெளியிட்டது. இந்நாட்டில் குறைந்தது 80 லட்சம் பதிவு பெற்ற பயனர்களை கொண்டுள்ள சமூக ஊடகங்கள் அனைத்தும் இனி உரிமம் பெறுவதை கட்டாயமாக்கும் திட்டத்தை அரசாங்கம் ஒத்திவைக்க வேண்டுமென அக்கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. AIC கூட்டமைப்பில் அங்கத்துவம் வகிக்கும் நிறுவனங்களில் Google, Meta, X, Apple, Amazon, Grab உள்ளிட்டவையும் அடங்கும்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera mall Johor Bahru ஜோரில் 23 ஆகஸ்டிலிருந்து 1 செப்டம்பர் வரை.
பிரேசில் நாட்டின் சவு பவுலோவில் மோசமான காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதால் கவனமாக இருக்கும்படி அங்குள்ள மலேசியர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். உள்ளூர் அதிகாரிகளின் பாதுகாப்பு உத்தரவுகளை அவர்கள் தவறாது பின்பற்ற வேண்டுமென வெளியுறவு அமைச்சு விஸ்மா புத்ரா அறிவுறுத்தியது. தலைநகர் பிரேசிலியாவில் உள்ள மலேசிய தூதரகம் அங்கு நிலவரங்களை அணுக்கமாக கண்காணித்து வருகிறது. எனவே அவ்வப்போது முக்கிய தகவல்கள் பரிமாறப்படும் என்றும் விஸ்மா புத்ரா கூறியது. வெப்பம் மற்றும் வறட்சியினால் பரவத் தொடங்கியதாக நம்பப்படும் காட்டுத்தீயால் பல நகரங்கள் மோசமான புகை மூட்டத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன.
விமான பயணங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டு பள்ளிகளும் மூடப்பட்டன. சவ் பவுலோவில் 45 ஊராட்சி மன்றங்களில் அவசர காலமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காட்டுத்தீயை அணைக்க ராணுவ விமானங்கள் உதவியுடன் 15,000 தீயணைப்பு வீரர்களும் தொண்டூழிய படையினரும் இரவு பகலாக போராடி வருகின்றனர். புத்தம் புதிய மலேசிய டுரியான் பழங்கள் சீனாவின் 6 மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில்லறை கடைகளில் விற்பனைக்கு வந்துள்ளன. நேற்று முதல் சீன சந்தைகளில் அவை கிடைப்பதாக அந்நாட்டுக்கான மலேசிய தூதர் டத்தோ நோர்மான் முகமது பெருமையுடன் தெரிவித்தார். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் என சொல்லப்படும் புத்தம் புதிய டுரியான் பழங்களின் ஏற்றுமதிக்கு சீன சுங்கத்துறை ஜூன் மாத மத்தியில் அனுமதி வழங்கியது. சீனாவுக்கு ஏற்றுமதியான டுரியான்கள் உணவு தர கட்டுப்பாட்டு அம்சங்களை கடுமையாக பின்பற்றியிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றார் அவர். மலேசியா இதற்கு முன்பு டுரியான்களை உறைந்த முழு பழங்களாகவும் விவசாய உணவுப் பொருட்கள் வடிவிலுமே சீனாவுக்கு ஏற்றுமதி செய்து வந்தது. உலகளவில் மலேசியாவின் டுரியான் ஏற்றுமதி ஆக அதிகமாக 2022ஆம் ஆண்டில் 114 கோடி ரிங்கிட்டாக பதிவானது குறிப்பிடத்தக்கது. மலாக்கா ஜாசினில் பாராங்கத்தி ஏந்திய முகமூடி கும்பலால் ஒரு ஆடவர் பயங்கரமாக வெட்டி கொல்லப்பட்டார். ரீம் அருகே முடித்திருத்தும் கடையொன்றின் முன்புறம் இரவு 9 மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. சிகிச்சைக்காக ஜாசின் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவரை அக்கும்பல் விடாது விரட்டிச் சென்றதால் அப்பகுதியே பரபரப்பானது. காயமடைந்த அண்ணனை அவசர சிகிச்சை பிரிவில் இறக்கிவிட்டு திரும்பும்போது தம்பியையும் அக்கும்பல் மடக்கி கார் கண்ணாடியை உடைத்தது. அக்கும்பலிடமிருந்து தப்பிக்கும் அவசரத்தில் அந்நபர் ஆம்புலன்ஸ் வண்டியை மோதிவிட்டார். பிறகு எப்படியோ ஜாசின் போலீஸ் தலைமையகம் வரை காரை அழுத்திச் சென்று நடந்தவை குறித்து புகார் அளித்தார். இதையடுத்து 21, 22, 31 வயதிலான 3 ஆடவர்களை ஜாசின் போலீஸ் கைது செய்தது. மேலும் சில சந்தேக நபர்கள் தேடப்படுகின்றனர். வெட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆடவர் இரவு 10:15 மணியளவில் உயிரிழந்தார். கோலாலம்பூர் தாமான் மலாத்தியில் இனாப் டேசா உல்லாச தங்கும் விடுதியில் திருடன் புகுந்ததில் விற்பனை முகவரான ஒரு பெண்ணுக்கு 5500 ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை இரவு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் வரவேற்பறையில் வைத்திருந்த தனது கைப்பை காணாமல் போனது கண்டு 49 வயது அப்பெண் அதிர்ச்சி அடைந்தார். சிசிடிவி கேமரா பதிவை போட்டு பார்த்ததில் வீட்டுக்குள் ஒரு மர்ம நபர் சந்தேகத்திற்குரிய வகையில் நுழைவது தெரிந்தது. இதையடுத்து அவர் போலீசில் புகார் செய்தார். விசாரணையை தொடங்கியுள்ள போலீஸ் திருடனையும் தேடி வருகிறது.